வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். இந்த வீடியோவில் vendhayam எப்படி முளை கட்டுறதுன்னு பார்க்கலாம். முளை கட்டின வெந்தயத்தில் 40% அதிக சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாம் 2 டேபிள் ஸ்பூன் அளவு vendhayam எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடலாம். கேர்ள்ஸுக்கு, லேடிஸ்க்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தால் டெய்லி 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் இந்த முளைக்கட்டின vendhayam சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்றாங்க. அந்த மூட்டு வலியும் வராமல் தடுக்குமா. பொதுவாகவே டயாபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு அந்த சர்க்கரை அளவை குறைக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த வெந்தயத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 200 ml தண்ணி சேர்த்து அதை 8லேருந்து 10 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம நைட்டு ஊற வச்சோன்னா காலையில் இந்த தண்ணியை வடிகட்டிட்டு நாம் முளை கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போது இது 10 மணி நேரம் ஊறிடுச்சு. காலையில் இந்த தண்ணியை வடிகட்டி நாம் எடுத்துக்கலாம். ஒரு ஃபில்டரில் ஒரு காட்டன் கிளாத்து போட்டு நாம் இந்த தண்ணியை வடிகட்டிக்குவோம். இப்போது இந்த காட்டன் கிளாத்தை நல்லா அதை ஃபோல்டு பண்ணி வச்சிடலாம். இந்த காட்டன் கிளாத்து, இந்த துணி வந்து ஈரமாக இருக்கணும், இது வெட்டாக தான் இருக்கணும். நாம் இதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போது இந்த துணியில் தண்ணி தெளித்து அது ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். இது 10 மணி நேரம் அப்படி இருக்கட்டும். 10 மணி நேரம் அப்புறம் எடுத்தால் அது முளை விட்டுருக்கோம். அல்லது நான் இன்றைக்கி 24 மணி நேரம் கழித்து எடுத்துருக்கிறேன். இடையில 2-3 தடவை அந்த துணியில் தண்ணி தெளிச்சுக்கணும். அந்த துணி எப்பயுமே ஈரமாக இருக்கிற மாதிரி நாம் அப்பப்போ தண்ணி தெளிச்சுக்கணும். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அழகாக முளை வந்திருக்கு பாருங்கள். இப்போது அந்த துணியில் நல்லா அது இறுக்கி நல்ல நீளமாக வந்திருக்குது. இப்போ கேர்ஃபுல்லாக அதை வெளியில் எடுத்துடலாம். இந்த 2 டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயத்துக்கு நமக்கு நிறைய முளை கட்டின vendhayam கிடைக்கும். இது நாம் டெய்லி 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் சாப்பிட்டா போதும். அவ்வளவு சத்துக்கள் உரியது இந்த முளைக்கட்டின vendhayam. அந்த ஊற வச்ச தண்ணியிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. அந்த தண்ணியையும் நாம் அப்படியே குடிக்கலாம். இப்போ இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை நாம் உப்பு, பெப்பர், மிளகு தூளும் சேர்த்து சாலட் மாதிரி சாப்பிட்லாம். அல்லது இந்த முளை கட்டினோடனேயே அந்த வெந்தயத்தோட கசப்பு தன்மை போய் ஒரு இனிப்பு சுவை வந்துடும். அதனால் நாம் வெறும் வயிற்றில் அதை சும்மாவே சாப்பிட்லாம். இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை 1 டீஸ்பூன் அல்லது 2 டீஸ்பூன் காலையில் வெறும் வயிற்றில் நம்ம அப்படி சாப்பிட்லாம். அல்லது ஏதாவது சாலடில் அல்லது சூப்பில் இதை போட்டு நாம் யூஸ் பண்ணலாம். பச்சையாகவே அப்படி நாம் சாலடு, சூப்பு உபயோகிக்கும்போது அதோட சத்துக்கள் அப்படி இருக்கும். இந்த வடிகட்டின வெந்தய தண்ணியில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அதை அப்படி நாம் குடிக்கலாம். ஏதாவது அலர்ஜி இருக்கிறவங்க, கிட்னி வீக்காக இருக்கிறவங்க முளைக்கட்டின வெந்தயம், முளைக்கட்டின பயிறு சாப்பிட வேண்டாம்னு பொதுவாக சொல்கிறாங்க. நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.